உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு AMSATH MEDIA இந்த சேனலில் வந்து முதல் காணொலியாக நம்ம இந்த விஷயத்தை பற்றி ஏன் பேசணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும்ல. இப்போ நம்ம நிறைய விஷயங்களை பற்றி நம்ம பேசிடலாம். ஆனால் இன்னைக்கு பாஜகவோட பி டீம் வந்து நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சி வந்து ஆர்எஸ்எஸ்க்கு ஆதரவாக செயல்படுது அப்படின்னு நிறைய இடங்கள்ல இஸ்லாமியர்கள்ட்ட வந்து கொண்டு போய் சேர்ப்பதில் இந்த திராவிடத்தினுடைய மிகப்பெரிய ஒரு சூட்சமம் இருக்குது. ஆனால் ஏன் வந்து இந்த மாதிரி பேசுகிறாங்க அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் நம்ம பார்க்கும்போது அண்ணன் சீமான் அவர்களோடு, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களோடு நம்ம நெருங்கி பழகும் போதும் சரி, அவரோட நம்ம கூட இருந்து பல மணி நேரங்கள் வந்து நேரத்தை ஒதுக்கி அவர் கூட பேசும்போதும் சரி, அவரை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்களோடு செல்லும் போதோ இல்லை வந்து பல்வேறு அரசியல் குறித்து பேசும்போதுமே எந்த இடத்துலையுமே அவர் வந்து இஸ்லாமியர்களை வந்து சிறுபான்மை மக்களாக பார்ப்பதே இல்லை. இந்த மண்ணினுடைய பூர்வ குடிகள் இஸ்லாமியர்கள், மிக பெரும்பான்மையான மக்கள் இஸ்லாமியர்கள் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்குது. இஸ்லாமியர்கள் தான் தமிழர்கள், தமிழர்கள் இஸ்லாமியர்கள் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக அண்ணன் சீமான் அவர்கள் இருக்கார். அப்போ பார்க்கும்போது மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் நம்மளை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு சிறுபான்மை மக்கள் இஸ்லாமியர்கள், அவருடைய பாதுகாவலர் நான் தான் சொல்கிறாங்க. ஆனால் சீமான் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, யாராவது ஒன்று சிறுபான்மைன்னு சொன்னாங்கன்னா காலில் கிடக்கிற செருப்பை கழட்டி அப்படின்னு பேசுகிறார். இது எந்த அரசியல் கட்சி தலைவன் பேசியிருப்பான்? சரி, இப்போ சீமான் அவர்கள் வந்து ஆர்எஸ்எஸ்க்கு ஆதரவாக செயல்படுறாரா, இல்லை பாஜகவுக்கு ஆதரவாக செயல்படுறாரா, இல்லை இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருக்காரா அப்படிங்கிறது நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதில் மிக முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சிஏஏ. இந்த சிஏஏ போராட்டம் வரும்போது இந்தியாவிலேயே ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏ அப்படிங்கிற தேச துரோக வழக்கை வாங்கிய ஒரே இந்தியர், அதாவது இந்த சிஏஏ போராட்டத்தில் வாங்கிய ஒரே இந்திய அரசியல்வாதி சீமான் அவர்கள் தான். தேச துரோக வழக்கு. இந்த தேச துரோக வழக்கு ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏங்கிறது வந்து என்னன்னா, ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டது. அரசுக்கு எதிராக யாருமே பேசக்கூடாது, அவர்கள் பேசினாங்கன்னா அவர்கள் மேலே வந்து தேச துரோக வழக்கு பாயணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏங்கிற ஒரு செக்ஷனை கொண்டு வராங்க. அந்த சூழலில் வந்து சிஏஏ போராட்டத்தில் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக பேசும்போது இந்த ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏங்கிற வழக்கை வந்து சீமான் மேலே போடுறாங்க. அதற்கு பின்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ஐஏ, நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி கொண்டு வரும்போது திமுக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, திமுகவினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஆர் ராசா அவர்கள்லாம் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் பேசினார். என்ஐஏவை வந்து நாங்கள் ஆதரிக்க மாட்டோம், என்ஐஏக்கு வந்து ஆதரவு தெரிவித்தா இது இஸ்லாமியர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் நல்லா பேசினார் என் மனுஷன். யார் எழுதி கொடுத்தான் தான் தெரியல. அந்த மாதிரிலாம் பேசிவிட்டு கடைசியாக என்ன பண்ணாருன்னா, இந்த என்ஐஏவுக்கு ஆதரவாக கையெழுத்து போட்டாருங்க. அவர் மட்டும் போடலை, தமிழச்சி தங்கப்பாண்டியன் திமுகவினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே கையெழுத்து போட்டாங்க. இது ஒரு விஷயமாச்சா. ஆனால் சீமான் அவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ஐஏவை எதிர்த்தார். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா முத்தலாக்கு. இந்த முத்தலாக் சட்டம் வரும்போதும் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக நிறைய இடங்களில் பத்திரிகையாளர் சந்திப்பு, அதுக்கப்புறம் வந்து கண்டன அறிக்கை, இப்படி தொடர்ச்சியாக சீமான் அவர்கள் பேசினார். அதற்கு பின்பாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வக்பு பிரச்சனை. இந்த வக்பு பிரச்சனை வரும்போதும் சீமான் அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக தான் எல்லா இடங்களையுமே பேசியிருக்காரு, எல்லா இடங்களையுமே நின்றுருக்காரு, அவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்திருக்காரு. அதற்கு பின்பாக பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஆறு. இந்த டிசம்பர் ஆறு வந்து பாபர் மசூதி இடிக்கப்பட்ட தினம், இந்தியாவினுடைய கருப்பு நாள் அப்படின்னு இன்னும் இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் தான் அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இஸ்லாமிய அமைப்புகள்லாம் மிகப்பெரிய அளவில் போராட்டம் பண்ணுவாங்க. அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் அதை பற்றி பேச மாட்டாங்க. ஆனால் ஒரு பொது கட்சியாக, ஒரு சமூகத்துக்கு ஒரு பொது கட்சியாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி இந்த உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வந்ததில்ல, அந்த உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த பாபர் மசூதி தீர்ப்புக்கு பின்பாகவும் இந்தியாவினுடைய கருப்பு நாள் டிசம்பர் ஆறு, இது வந்து ஒரு ஜனநாயக படுகொலை அப்படின்னு பேசிய ஆளும் அவர் தான். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல கண்டன அறிக்கை கொடுத்து அந்த விஷயத்தை வந்து பேசுறதும் சீமான் அவர்கள் தான். ஆனால் இந்த விஷயங்கள் எல்லாமே சீமான் ஃபாலோ பண்ணுறாருல. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யாசின் மாலிக் அவர்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். காஷ்மீருடைய மக்களுடைய விடுதலைக்காக போராடக்கூடிய ஒரு கள போராளி, ஒரு விடுதலை வேங்கை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த யாசின் மாலிக்கை வந்து ஒட்டுமொத்த இந்தியாவும் என்ன பண்ணுச்சுன்னா, ஒரு தீவிரவாதி, அவர் ஒரு தீவிரவாத அமைப்புக்கு ஆதரவாக இருக்காருன்னு சொல்லக்கூடிய அதே காலகட்டத்தில் யாசின் மாலிக் அவர்களை தமிழ்நாட்டுக்குள் அழைத்து வந்து கடலூரில் வந்து அவரோட நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டத்தில் அந்த மேடையில் அமர வைத்து யாசின் மாலிக் அவரை தமிழக மக்களுக்கு அறிமுகம் செய்து, இவன் அந்த மண்ணுக்கான போராளி, காஷ்மீர் மக்களுடைய இன விடுதலைக்காக போராடக்கூடியவன், அவன் ஒரு போராளி என்று பேசிய ஒரே நபர் சீமான் தான். இதை மறுக்க முடியுமா யாராவது? இப்படியெல்லாம் பல பிரச்சனைகள் போயிட்டு இருந்தாலும் இஸ்லாமியர்களுக்கு தொடர்ச்சியாக பல சிக்கல்களில் சீமான் நின்றுருக்காரு. குறிப்பாக அந்த பாலஸ்தீனம் போர் வந்த போதும் பார்த்தீங்கன்னா பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக சீமான் அவர்கள் பேசியிருக்காரு. அந்த போர் பற்றிய நிறைய கருத்துக்களை வந்து நிறைய ஊடகங்களில் சீமான் பேசியிருப்பார். நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம், அந்த அறிக்கைகள் எல்லாமே பார்த்துருப்போம். அதே போல் பார்த்தீங்கன்னா இலங்கையில் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் தாக்கப்படும் போது இலங்கையில் வந்து இஸ்லாமிய மக்கள் வந்து அங்கே சிங்கள இனவெறியர்களால் தாக்கப்படுறாங்க அப்படிங்கிறதுக்காக இலங்கை தூதரகத்தை முற்றுகையிட்டு இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக பேசினதும் சீமான் அவர்கள் தான். அதற்கு பின்பாக இஸ்லாமியர்கள் பெரிதும் போற்றக்கூடிய ஏற்கக்கூடிய நபியை வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து கல்யாணராமன், பிஜேபியுடைய கல்யாணராமன் வந்து தவறாக பேசிட்டாரு, அவர் வந்து உருவ கேலி பண்ணிட்டார் அப்படிங்கும்போது இதே நாம் தமிழர் கட்சி தான் அதை மிகப்பெரிய அளவில் முன்னெடுத்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. சீமான் அவர்கள் கண்டன அறிக்கையும் கொடுத்திருந்தாரு. அதற்கு பின்பாக வந்து பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்தில் இப்போ மலை பிரச்சனை சமீபத்தில் நம்ம பார்த்துருக்கோம்ல, இந்த திருப்பரங்குன்ற மலை பிரச்சனை அப்போதுமே சீமான் அவர்கள் தான் ரொம்ப தெளிவாக அந்த மலை என்பது தமிழர்களுக்கான மலை, இஸ்லாமியர்கள் தமிழர்கள் தான், அவரை ஒருபோதும் நாங்கள் வந்து பிரித்து பார்க்க மாட்டோம், அந்த மலையில் அவர்களுக்கு பங்கு இருக்குது, அவர்களுக்கு எல்லா விதமான உரிமையும் இருக்குது அப்படின்னு பேசி அறிக்கை கொடுத்திருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த திருச்சியில் ஒரு தர்கா ஒன்று இருக்குது. அந்த தர்கா பிரச்சனையிலுமே சீமான் அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக நின்று அந்த தர்காவை வந்து மீட்டு எடுக்கணும், திமுகவை சார்ந்தவர்கள் வந்து அந்த தர்காவினுடைய நிலத்தை வந்து ஆட்டையை போடுறாங்க. அந்த ஆட்டையை போடுறதுங்கிறதே திமுக மிகப்பெரிய கை வந்த ஒரு கலை. அந்த கலையில வந்து மிக முக்கியமான கலை ஆட்டையை போடுற கலை. அந்த மாரி ஆட்டையை போடுறாங்க, அந்த நிலத்தை வந்து அபகரிப்பு பண்றாங்க அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக சீமான் அவர்கள் குரல் கொடுத்து அந்த நிலத்தை வந்து திமுக கைப்பற்றாத அளவுக்கு மிகப்பெரிய அளவில் அந்த போராட்டத்தை முன்னெடுத்து சீமான் அவர்கள் பேசி அதையுமே தடுத்து நிப்பாட்டியிருக்காரு. அதற்கு பின்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுங்கிறத விட ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் சீமான் அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு பெரிய அளவில் வாய்ப்புகள் கொடுத்தாரு தேர்தலில் போட்டியிடுவதற்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டிலேயே ஐந்து தொகுதிகளில் வந்து இஸ்லாமியர்களை வேட்பாளராக நிற்க வைத்து அவர்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தது நாம் தமிழர் கட்சி தான். இப்போ இஸ்லாமியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையாக வந்து பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வெளியில் வரமாட்டாங்க, யாரும் பேச மாட்டாங்க. ஆனால் இஸ்லாமிய பெண்களும் வந்து அரசியல் பேசணும், அவர்களும் வந்து அரசியல் படுத்தணும் அப்படின்னு சொல்லி அவர்களை மேடை ஏற்றி பேச வைப்பதாக இருக்கட்டும், அவர்களுக்கு அரசியல் பயிற்று கொடுப்பதாக இருக்கட்டும், இப்படி பல விஷயங்களை வந்து சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்காரு. இது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல், அதுக்கு பின்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல், இப்படி எல்லா இடங்களையுமே இஸ்லாமிய இஸ்லாமியர்களுக்கு அதிக அளவில் வாய்ப்பு கொடுத்தது சீமான் அவர்கள் தான். அதே போல் தமிழ்நாட்டில் கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம் ஒன்று வெளியானது. அந்த படம் வெளியாகும் போது பத்திரிகையாளர் சந்திப்பில் திரு சீமான் அவர்கள் ஒரு கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவர் சொல்றாரு, இந்த படத்தை நீங்கள் வெளியிட்டீங்கன்னா எத்தனை காவலர்களை வந்து நீங்கள் ஒவ்வொரு திரையரங்குக்கும் காவல் பாதுகாப்பு கொடுத்துருவீங்க, அந்த படத்தை நீங்கள் வெளியிட்டீங்கன்னா நான் திரையரங்க கொளுத்துவேன்னு சொன்ன ஒற்றை ஆண்மகன் தமிழக அரசியலில் திரு சீமான் அவர்கள் தான். இதை வேற எந்த அரசியல்வாதி இதை சொன்னாங்க? இல்லை இந்த கேரளா ஸ்டோரிங்கிற ஒரு படம் வெளியாகக்கூடாது, அதே போல் காஷ்மீர் ஃபைல்ஸ்னு ஒரு படம் வந்தது, அந்த படத்துக்கு எதிராகவும் திரு சீமான் அவர்கள் கண்டன குரல் கொடுத்ததாக இருக்கட்டும், அவர்கள் வந்து பேசினதாக இருக்கட்டும், அதே போல் காஷ்மீர் மக்களினுடைய இன விடுதலை, அதாவது ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி என்பது அந்த மக்களுக்கு இழைக்கப்பட்ட ஒரு பச்சை படுகொலை என்று பேசிய இந்திய அரசியலே பேசிய ஒரே நபர்னா சீமான் தான். எல்லா இடத்துலையுமே சீமான் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக தாங்க பேசியிருக்காரு. ஆனால் நம்ம ஆட்கள் என்ன பண்ணுவோம் தெரியுமா? சீமானுக்கு ஓட்டு போட்டோன்னு வச்சுக்க பிஜேபி உள்ள வந்துடும். சீமானுக்கு ஓட்டு போட்டால் எப்படா பிஜேபி உள்ள வரணும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இதை உருட்டி உருட்டிய இந்த ஊப்பிகள் சொல்லுவாங்களே, இந்த உடன் பிறப்பு பாய், இந்த பாய்மார்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா சீமானுக்கு எதிராக நாங்கள் இருக்கோம். இன்னும் குறிப்பாக அந்த ஜே அந்த ஜெ ஜெயினுலாபுதீன் ஒருத்தர் இருக்காப்புல, அவர் எப்படின்னா நான் வந்து நேரடியாக வந்திருக்கேன், அல்லாஹ் வந்து எனக்கு கொடுத்த கட்டளை, சீமானுடைய முகத்திரையை நான் கிழிக்கணும் அப்படின்லாம் பேசிக்கிட்டு பைத்தியம் மீறி ஏதாவது வீடியோ போட்டுக்கிட்டு ஏதாவது ஒரு கூட்டம் நடத்தணும், பணம் கொடுங்க அப்படின்னு கேட்பாரு. அதற்கு பின்பாக அவராக போதிய நிதி வரல அப்படிம்பாரு. அப்புறம் நாம் தமிழர் கட்சி திரள் நிதி வாங்குவது, உன்னைய நம்பியே ஒருத்தவங்க நிதி கொடுக்கல, நீ நாம் தமிழர் கட்சி நிதி பெறுவது பேசுறேன்னா என்ன அர்த்தம்னா, நாம் தமிழர் கட்சி நம்பி எல்லாரும் நிதி கொடுக்குறான், பணம் கொடுக்குறான், ஆனால் உன்னை எவனும் கொடுக்க மாட்டேங்கிறான் தான் பிஜேவுக்கு மிகப்பெரிய வருத்தம். ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய விடுதலை. இப்போ குறிப்பாக தொடர்ச்சியாக இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை பண்ணுவோம் விடுதலை பண்ணுவோம்னு திமுக சொல்லுது. சரி, இது சொன்னிச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலையுமே வாக்குறுதியாக கொடுத்தது. ஆனால் தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்தும் ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்பாக இஸ்லாமியர்களை விடுதலை செய்யல. இன்னும் சொல்லணும்னா கூகை இப்ராஹிம் அப்புறம் வந்து பாஷா போன்றவர்கள்லாம் எங்களுக்கு வ வயது ரொம்ப அதிகமாயிடுச்சு, எங்களால் இதுக்கு மேலேயும் எங்களுடைய கடைசி காலகட்டத்தை எங்களுடைய குடும்பத்தாரோடு நாங்கள் வந்து இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அப்போ திமுகவினுடைய குறிப்பாக இந்த ஆளும் அரசினுடைய சார்பாக வக்கீல் என்ன பண்ணார் தெரியுமா? வழக்கறிஞர், அதாவது இவர்கள்லாம் வெளியில் வந்தாங்கன்னா இங்கே மதக்கலவரம் ஏற்படும், பாதுகாப்பு இன்மை சூழல் ஏற்படும் சொன்னது யாரு? நான் இல்லைங்க, திமுக. இஸ்லாமியர்களுடைய பாதுகாவலன் திமுக சொன்னிச்சுங்க. அதை இது எந்த இஸ்லாமிய அமைப்பாவது கேட்டுச்சா? ஏங்க இப்படி ஒரு இதை நீங்கள் சொன்னீங்க? நீங்கள் தானே சொன்னீங்க இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு, இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்வோம்னு சொன்னீங்க, இதெல்லாம் ஏங்க நீங்கள் செய்யவே இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் பேசியிருக்கணும்ல. எந்த இஸ்லாமிய அமைப்பாவது இதை பற்றி பேசிச்சா? யாருமே பேசலை. அதே போல் கோவை பாஷா அவர்கள், கோவை பாஷா அவர்களுடைய மரணத்துக்கு பின்பாக சென்ற அரசியல்வாதிகள் ரெண்டே பேர் தாங்க. ஒன்று இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தலைவர் தடா ரஹீம் அவர்கள், அவர் ஒரு இஸ்லாமியராக அங்கே போனார். ஆனால் என்னுடைய அப்பா பாஷா அவர்கள் அவருடைய மரணத்துக்கு நான் தான் போவேன் அப்படின்னு சொல்லி அங்கே போய் நின்று பேசினவர் சீமானுங்க. அந்த ஒரு கடுமையான சூழல்லையும் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக, இன்னும் இஸ்லாமிய சிறைவாசிகளுக்கு ஆதரவாக நின்றது மட்டும் இல்லாமல் அவருடைய இறுதி ஊர்வலத்துக்கும் சென்று வந்தவர் சீமான் மட்டும்தான். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், சீமான் அவர்களை இஸ்லாமியர்களுடைய துரோகி, இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் என்ஐஏ சோதனை வந்துச்சுல, அந்த நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி இருக்குல்ல, இவங்க என்ன பண்ணாங்கன்னா எஸ்டிபிஐ கட்சியினுடைய மாநில பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்களுடைய அலுவலகங்கள், வீடுகளில் சோதனை பண்ணும்போது தமிழக அரசியலில் மிகப்பெரிய அளவில் கண்டன குரலை தெரிவித்து அதற்கான கண்டன அறிக்கை கொடுத்ததும் சீமான் அவர்கள் தான். வேற யாருமே இதை பெரிய அளவில் பண்ணலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹிஜாப் பிரச்சனை, இந்த கர்நாடகாவில் வந்து கல்லூரியில் வந்து ஹிஜாப் போடக்கூடாது, இந்த ஹிஜாப் பிரச்சனை வரும்போதும் ரொம்ப ஸ்டாண்ட் எடுத்து அதற்கு ஆதரவாக நின்று ஹிஜாப் போடுவது வந்து இஸ்லாமியர்களுடைய தார்மீக உரிமை, அது அதை யாருமே வந்து தடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையுமே ஸ்ட்ராங்காக நின்று பேசினார். அது மட்டும் இல்லாமல் ஒரு பொது அர பொது அரசியல் மேடையில் மாட்டுக்கறி பிரச்சனை, இந்த மாட்டுக்கறி பிரச்சனையை பொது அரசியல் மேடையில் பேசிய ஒரு ஒற்றை ஆண்மகன் இந்தியாவில் வேற யாரையாவது காட்ட சொல்லுங்க பார்ப்போம். நீங்கள் உடனே சொல்லுவீங்க அண்ணன் திருமாவளவனும் பேசியிருக்காரு அப்படின்னு. திருமாவளவன் என்ன பேசியிருக்காரு, என்ன கருத்தாக பேசியிருக்காருன்னு மட்டும் தான் நம்ம பார்க்கணும். ஆனால் சீமான் அவர்கள் இந்த மாட்டுக்கறி பிரச்சனையுமே அரசியலாக பார்த்து அது அரசியல் என்பது நான் இந்த நாங்கள் சாப்பிடுவோம், நாங்கள் என்ன கறி சாப்பிட்டாலும் அது எங்களுடைய உரிமை அப்படின்னு இந்த மாட்டுக்கறி பிரச்சனையிலேருந்து எல்லா பிரச்சனையும் சீமான் அவர்கள் ஆதரவாக நின்றார். ஆனால் இதெல்லாம் நம்ம பேச மாட்டோம். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா, சீமான் அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்பட்டார், இஸ்லாமியர்களுக்கு வந்து சீமானுக்கு ஓட்டு போட்டிங்கன்னா இஸ்லாமியர்கள் வந்து இங்கே இருக்க முடியாது, நிம்மதியாக இருக்க முடியாது, ஏன்னா அவர் ஆர்எஸ்எஸ்க்கு பின்புலமாக இருக்கார், இல்லை பாஜகவுக்கு ஆதரவாக செயல்படுறான்னு இப்படியே நீங்கள் சொல்லிட்டு இருப்பீங்க. ஆனால் நான் என்ன கேட்குறேன், எந்த இடத்துல இப்போ நான் சொன்ன இத்தனை பிரச்சனைகளை எந்த இடத்துல திமுக இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக நின்றது சொல்லுங்க பார்ப்போம். இஸ்லாமிய சிறைவாசிகள் விடயத்தில் நின்றதா, இல்லை இல்லை சிஏஏ போராட்டத்தில் ரொம்ப பெரிய அளவில் மும்முரமாக ஈடுபட்டு இந்த தேச துரோக வழக்கு வாங்குற அளவுக்கு திமுக பேசினதா? என்ன பேசிச்சு? ஒன்றுமே பேசலையா? இல்லை இந்த டிசம்பர் ஆறு பிரச்சனை இது வரைக்கும் இன்னி வரைக்கும் திமுக என்ன பண்ணுது, ஏதாவது பேசுதா? இல்லை முத்தலாக்கு பிரச்சனை, வக்பு பிரச்சனை, என்ஐஏ பிரச்சனை, பாலஸ்தீன பிரச்சனை, இதுக்கப்புறம் வந்து திருப்பரங்குன்றம் மலை பிரச்சனை எல்லாம் பாருங்க. இந்த திருப்பரங்குன்றம் மலை பிரச்சனை மட்டும் திமுக ஆட்சியில் தான் வரும். ஆனால் இந்த உடன்பிறப்புகள் வந்து என்ன பண்ணுவாங்க தெரியுமா? உடனே இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக செயல்படுவது திமுக தான், திமுக இல்லை என்றால் இங்கே தமிழ்நாட்டில் இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு. டேய், திமுகக்கே பாதுகாப்பு இஸ்லாமியர்கள் தான்டா. இஸ்லாமியர்களுடைய வாக்கு இல்லைன்னா திமுக ஜெயிக்கவே முடியாது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கருணாநிதி ஆட்சி காலத்துலேருந்து நாகூர் ஹனீஃபா வச்சு ஒரு நாலு பாட்டை போட்டு இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் தான் பாதுகாவலர்கள், இஸ்லாமியர்கள் இங்கே பாதுகாப்பாக இருக்கணும்னா நாங்கள் தான் இருக்கணும். ஏய், தமிழ்நாட்டில் திமுக என்ற ஒரு கட்சி இல்லைனாலே இங்கே எல்லாரும் பாதுகாப்பாக இருப்பான். இங்கே இருக்கிற ஆத்து மணல் பாதுகாப்பாக இருக்கும், மலை பாதுகாப்பாக இருக்கும், பெண்கள் பாதுகாப்பாக இருப்பாங்க, மாணவர்கள் பாதுகாப்பாக இருப்பாங்க, மாணவிகள் பாதுகாப்பாக இருப்பாங்க. இங்கே இன்னும் சொல்லணும்னா அண்டா சிட்டி, பிரியாணி சிட்டி, குண்டா சிட்டி எல்லாமே பாதுகாப்பாக இருக்கும். எல்லாத்தையும் ஆட்டையை போட்டு திருடுறது இந்த திமுக உடன்பிறப்புகள் தான் பண்ணுறாங்களா இல்லையா? இதை நம்ம சொல்லிட்டோம்னு வச்சிங்களேன், என்ன நீங்கள் இப்படி பேசிட்டீங்க திமுகவும் வாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த ஐம்பது விழுக்காடு பெண்களுக்கு இப்போ நம்ம சொல்கிறோம், தெற்காசியாவிலேயே ஐம்பது விழுக்காடு அரசியலில் பெண்களுக்கு சம சம விகிதத்தில் பங்கு கொடுத்ததுன்னா அது நாம் தமிழர் கட்சி தான். இப்போ நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவோம் அப்படின்னா, மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து நாற்பது விழுக்காடுன்னு நினைக்கிறேன், என்னுடைய தகவல் சரியாக இருந்தால் நாற்பது விழுக்காடு வந்து பெண்களுக்கு கொடுத்துட்டாங்கிறது பெரிய அளவில் பேசுனீங்க. ஆனால் ஐம்பது விழுக்காடு சீமான் அவர்கள் கொடுத்ததை யாருமே பெரிய அளவில் பேசப்படலையே, ஏன் பேசலைன்னு ஒரு கேள்வி இருக்குது. அந்த இப்போ திமுக கூட பார்த்தீங்கன்னா, நாங்கள் சமூக நீதி பேசுகிறோம், பெண்கள் பெண்ணியம் போட்டுறோம், பெண் விடுதலை பேசுகிறோம், பெண்களுக்கு வந்து நாங்கள் சமூக நீதி கொடுப்போங்கிறீங்களே. இப்போ பெண்களுக்கு எந்த இடத்துல நீங்கள் வந்து சமூக நீதி கொடுத்தீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எத்தனை இடங்களில் சட்டமன்றத்தில் போட்டியிடுவதற்கு பெண்களுக்கு வாய்ப்பு கொடுத்தீங்க? அதே போல் நாடாளுமன்றத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எத்தனை பெண்களுக்கு வாய்ப்பு கொடுத்தீங்க? இன்னும் சொல்லணும்னா திமுக திமுகன்ற ஒரு கட்சியில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பாராளுமன்ற தேர்தலில் எத்தனை இஸ்லாமியர்கள் போட்டிட்டாங்க? உடனே எல்லாம் என்ன சொல்லுவீங்க, நாங்கள் நவாஸ்கனி போட்டிட்டார்லங்க, நவாஸ்கனி திமுகவோட ஆளா? அவர் வந்து வேறு ஒரு கட்சியை சார்ந்தவர்ல, இந்திய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியை சார்ந்தவர்ல. திமுக எத்தனை இஸ்லாமியர்களுக்கு வாக்கு கொடுத்தாங்க?
இடங்கள் கொடுத்தாங்க. இஸ்லாமியருடைய பாதுகாவலர், இஸ்லாமியர்களுக்கு மிகப்பெரிய அரணாக சீன பெருஞ்சுவராக இருந்து மிகப்பெரிய படையோடு இருந்து இஸ்லாமியர்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராமல் திமுக பாதுகாக்குதுன்னா திமுக ஏன் ஒரு இஸ்லாமியர்களுக்கு கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல சீட்டு கொடுக்கலங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஆனால் உள்ளாட்சியில் வந்து முப்பத்தி மூன்று விழுக்காடு வந்து பெண்களுக்கு நாங்கள் கொடுத்துட்டோம், அதனால வந்து நாங்கள் தான் வந்து சமூக நீதி பெண்ணிய விடுதலை எல்லாம் பேச எல்லா தகுதியும் இருக்குங்கிறீங்களே, இதெல்லாம் எவ்வளோ பெரிய கேவலம். அப்படிப்பட்ட நீங்கள் அம்மையார் கனிமொழி அவர்கள் ஐயா கருணாநிதி அவர்களுடைய மகள் தானே, இதில் எந்த விதமான சந்தேகமும் யாருக்கும் இல்லை. திமுக உடன்பிறப்புகளுக்கு அவர்களை முதலமைச்சராக்குங்களா? ஒரு பெண்ணை வந்து முதலமைச்சராக்குங்களா? இதே கனிமொழி அவர்களே சொல்லியிருக்காங்களே, இந்தியாவிலேயே தொண்ணூறு விழுக்காடு முதல்வர்கள் வந்து ஆண்களாக தான் இருக்காங்க அப்படின்னு பேசினாங்களே. அந்த அம்மையாருடைய பேச்சுக்காவது நாங்கள் பெண்ணிய விடுதலை பேசினவங்க, பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கக்கூடியவர்கள், உடன்பிறப்புகள், நாங்கள் அண்ணாவின் வழி வந்தவர்கள், ஈவெரா ராமசாமியினுடைய வழி வந்தவர்கள், அவர்களுடைய தடியை ஈவெரா ராமசாமியினுடைய தடியை பிடித்து வளர்ந்தவர்கள்னு நீங்கள் எதாவது பண்ண வேண்டியதானே, பேச வேண்டியதானே? அதெல்லாம் எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க. இன்னும் இன்னும் நிறைய பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தொடர்ச்சியாக இஸ்லாமியர்களுக்கு எங்கெல்லாம் பிரச்சனைகள் வருகிறதோ, இப்போ இலங்கையில் பிரச்சனைனாலும் அவர் தான் பேசுவார், பர்மாவில் பிரச்சனைனாலும் அவர் தான் பேசுவார், பாலஸ்தீனத்தில் இஸ்லாமியர்களுக்கு பிரச்சனைலாம் சீமான் தான் பேசுவார். ஆனால் சீமானுக்கு ஒரு பிரச்சனைனா இந்த ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் ஏன் சீமானுக்கு ஆதரவாக பேசுவதில்லைங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. உங்களுடைய எல்லா பிரச்சனைக்கும் ஒருவன் கூட நிற்கிறான்ல, அவனுக்கு நீங்கள் ஆதரவாக நிற்கணுமா இல்லையா? தேர்தல் சமயங்களில் என்னதான் நாம் தமிழர் கட்சிக்கு நான் ஓட்டு போடுறேன், உங்களுடைய சின்ன மைக்கா சரிங்க ஓட்டு போட்டுறேன்னு சொல்கிறீங்களே, அங்கே போனோன்னா எதுக்காக வந்து உதயசூரியனுக்கும் ரெட்டலைக்கும் ஓட்டு போட்டுட்ருக்கீங்க? ம் ஆனால் பெரும்பான்மையான இஸ்லாமியர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று காங்கிரஸில் இருக்கான், இல்லை இன்னும் அதிக பெரும்பான்மையாக பார்த்தீங்கன்னா திமுகவில் இருக்கிறான். திமுக எந்த இடத்துலடா இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பாக இருந்தது? எந்த இடத்துலையுமே இல்லையே. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த காணொலியுடைய தொடர்ச்சியாக சீமானை ஆதரிக்க வேண்டிய எட்டு காரணங்கள் என்ன அப்படின்னு ஒவ்வொரு காணொலிகளையும் நம்ம தொடர்ச்சியாக இதை பார்க்க போகிறோம். ஏன் சீமான் அவர்களை ஆதரிக்கணும், தமிழ் தேசிய அரசியலை இங்கே வெல்ல வைக்க வேண்டிய தேவை என்ன, இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியலாக நாம் தமிழர் கட்சி எதை குறிப்பிடுகிறது, நாம் தமிழர் கட்சியை ஏன் ஆதரிக்க வேண்டும்னா தொடர்ச்சியாக நம்ம காணொலிகளை பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக இனிமேல் எல்லா காணொலிகளையும் நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.